தங்கமே தங்கமே ஏன் கருப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே. தங்கமே தங்கமே ஏன் கருப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே. ஓ வண்ண முகம் செஞ்சதவோ அது எனக்கு பிடிக்குமே. நான் உன்னை விட்டு வேறதையும் நினைச்சு பார்ப்பதும், நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே என் கருப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே. அரசையல பறிச்சு வந்து அதுல என் காதல் எழுதி ஆத்தோடு அனுப்பி வச்சேன். ஆடும் அது நெடுச்ச கருக்காலையில பாட்டு போட்டு கண்மணிய பார்க்க வந்தேன். அன்னைக்கு நீ அண்ணக்காரன் கூட நீயும் கூட்டி வந்த ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினைச்ச வீசுங்காத்திலதான் அதுவும் உதிர்ந்துருச்சு. மனச கெடுக்கும் இந்த காதலை எப்படி சொல்ல போறேன்? ஏன் அலையிற இப்படி எதுக்கு அலையிற?
யாருக்கு தெரியும்?
ஏன் அலையிற இப்படி எதுக்கு அலையிற?
அப்படி அருமை அருமை வாத்தியார. எதுக்கோ அலையிறேன்னு மட்டும் தெரியுது. கருப்பு தங்கமே தங்க வாத்தியார, தங்கம் எதுக்கு இருந்தாலும் தங்கம் தான்.
அந்த மோதக்கு திரும்ப உயர்த்திர நினைச்சுக்கிட்டு இருக்காது.
நன்றி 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 நன்றி. ஆகையால இந்த நாடகத்திற்கு அருமையாக சிறப்பான முறையில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் வீடியோ கவரேஜின் KS MEDIA அன்பு சொந்தம் அன்பு அருண் அவருக்கு நன்றிகளை நெஞ்சார தெரியப்படுத்த நன்றி நன்றி. ஆகையால் நான் போயிட்டு அந்த புண்ணியவதி அழைச்சி வரேன். உங்கள் முன்னால் பபுனாக நடத்தி கொண்டிருப்பவன் மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் நல்லூர் விவி முத்துவேல் அவர்களின் சிஷிய பிள்ளையுமாகிய அதே மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் இருக்கும் சோழன்குருணி என்ற கிராமத்தை சேர்ந்து AS Thangaraj ஆகிய பபூன் காமிக் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு நான் போயிட்டு அந்த புண்ணியவதியை அழைச்சி வரவா? எப்படி பார்த்தீங்கன்னா
அம்மா
என்ன இப்ப ரொம்ப அமைதியா உட்காந்துருக்கீங்க? என்னவா கலகலன்றுங்க. உட்காந்துருக்கிறதும் தெரியல, பேசுறதும் தெரியல, ஒண்ணுமே புரியல, என்ன செய்யறதுன்னு.
அங்கிட்டு ஒரு மெழுகு லைட்டு போட்டுருக்காங்க.
சரி, வந்தோமா சிறப்பா தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கணுமா போனோமான் இருக்கணும்.
அந்த லைட்டை ஆன் பண்ண முடியுமா? போஸ்டர் லைட் இருக்கு.
யாருக்கு வேண்டாம்? ஏன் இருட்டுக்குள்ள சொல்லி பார்க்கவா? இங்கே லைட்டை போடுறியா?
அப்படியா?
இப்போ வெதர் தெரிக்கணுமா? இப்போ உனக்கு என்னைய பற்றி உனக்கு தெரியாது, ஒழுக்கமாக லைட்டை போட்டுரு.
அவருக்கு வெதர் இருந்தா தானே.
துறப்பாண்டி.
என்ன வண்டி?
எங்கே மஞ்சள் லைட்டு? இங்கே அந்த தானே பவரே அப்படித்தானா? அப்போ உன் சாமானில் பவர் இப்படித்தானா? போ, நான் என்ன செய்வேன்? இங்கே அமைந்து கொண்டிருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடக அமைப்பாளருமான தெஞ்சியந்தல் பாலச்சந்திரன் அவர்களுக்கு எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பாக தொழில் செஞ்சோமா சம்பளத்தை வாங்கினமா போன மாட்டிருக்கணும்.
ஆ அதே
என்ன பாட்டு? தங்கமே தங்கமே என் கருப்பு தங்கமே, உன் வாயில வாழைப்பழத்தை தள்ள 30 கிலோ பவுடர் ஏற்றி வந்திருக்கேன்ல. கருப்புன்னு யாரையா பட சொன்னது?
கால் சரி, நாளை பண்ண பாடுறேன்.
சிவப்புன்னு பட வேண்டியதானே?
ஜெய பொண்ணு பாடுறேன் பாடுறேன்.
இல்லை இன்னைக்கு நீ பாட. எல்லாரும் வாயை திறக்கிறீங்க, மிருதங்கார் வாயில என்ன பனானாவா இருக்கு?
நீ புண்ணு இருக்கு வாயில, வா புண்ணு.
பேச்சு. நேற்று வந்த பொம்பளைகிட்ட மட்டும் வாயை புலந்தியா கேள்விப்பட்டேன். நேற்று சண்டை இலங்க அழிஞ்சிருக்கிறேன். ஜிஎம் கிட்ட சொல்றேன் முதல்ல. அதனால ஆரம்பிச்சிருமா? எந்திரிச்சு உட்காருப்ப.
வாமா.
உடனே எந்திரி எந்திரியா முதல்ல.
அவர் படுத்துருக்க பொசிஷனை பத்தியா குப்புறா.
சொரட்ட தாயலி மவனை, கிழட்டு தாயலி. எந்திரிச்சு உட்காந்து பார்க்குறியா? படுத்துக்கிட்டு பார்க்குறா? இதா தெரிய போகுது இங்க. நீ எப்படி பார்த்தாலும் இங்கே அப்படித்தான் இருக்கு. முதல்ல அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுக்க. மொத்தமாக மூடி இருக்கேன் பார்த்தியா? ஒரு அங்கம் கூட தெரியக்கூடாது. அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க மகாராச சோளங்குறி தொங்குராஜு தான்.
ஆ
ஆமா,
சரி சரி சரி.
வாயை திறக்கிறதில்ல, திறந்தா மூடுறதில்ல. இல்லாமல் ஏறிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆல்ரவுண்டு நொறுக்கி விடுவேன் நினச்சிக்கோங்க. அதனால ஆடியோ சமைத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு என் சார் எப்படி டான்ஸ் நல்லா இருக்கணா? ஏ
உன்னை விட ஆள் வேணும்.
என்னப்பா? அப்புறம் ஒரு வாட்டியை நான் பார்த்துருக்கேன், நீயா வச்சிருக்கிற என்னையா? ஒரு வாட்டியா பார்த்துருக்கேன்னா அட சண்டாளத்தனமே. அதனால பிடிங்க மாமா.
போமா.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன் நான் நல்லதே செய்வேன்,
நல்லதே சொல்வேன் நான் நல்லதே செய்வேன்.
உள்ளதே சொல்வேன் நான் நல்லதே செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காணுமே நானுமே.
ஏ ஆடலாமா
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காணுமே நானுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, இருந்த ஊருக்கு பெருமை தேடி.
பிறந்த ஊருக்கு 4 பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டாடலாம் பண்பாடலாம்.
நன்மை செஞ்சா
யாருக்கு அச்சம் யாருக்கும் பயமும் இல்லை, என்னோட சேர்ந்து ஆடுங்க, விளையாடுங்க, சுதி போடுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காணுமே நாளுமே, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காணுமே.
ஆனந்தம் காணுமே என்னாலுமே.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணலாம் என்னாலுமே.
வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, வாசம் உள்ள செண்டுகளா,
ஆமா வாங்கடி வாங்காடி பொண்டிகளா வாசம் சிண்டிகளா,
கும்மி அடிச்சு கொலவ போட்டு வாங்கடி பாடுங்க.
வாங்கடி வாங்காட்டி பொண்டிகளா வாசமுள்ள
சொல்லி அடி பேனடி அடிச்சேனு நான் நெத்தி அடி தானடி, சொல்லி அடி பேனடி அடிச்சேனு நான் நெத்தி அடி தானடி. எட்டாத கை பார்த்து கொட்டாவி விட்டதுல இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டது, சொல்லி அடி பாரடி அடிச்சாரு நான் நெத்தி அடி தானடி.
அடிச்சாலு மெனத்தி அடிதான் அடி
மாமா உங்க பொண்ண கொடு,
மாறி சொல்லி போட்டு
எங்க சாமி போட்ட முடிச்சு,
அதுதான் நான் மூணு முடிச்சு,
எங்க சாமி போட்ட முடிச்சு,
அதுதான் நான் மூணு முடிச்சு.
நீங்க தாலி கட்டு மீள கொட்டபடி வந்துருச்சு, ஊரு உலகத்தை எத்தி எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா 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 ஏமா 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 மாமா
ஆமா மாமா ஏ மாமா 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 மாமா
மாமா மாமா. என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க ஆசி. என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க ஆசி.
என்னோட ராசி நல்ல ராசி
அத்த மக ராசி அட ஊர் முழுக்க பேசி கொட்டி மேல கொட்டி வாசி. அத்த மக ராசி நீ ஊர் முழுக்க பேசி கொட்டு மேல கொட்டி வாசி.
ஊர் முழுக்க பேசி கொட்டு மேல கொட்டி பேசி
என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க.
இப்ப எப்போதும் பெரிய வந்தாச்சு.
அண்ணாத்தை யாதுரார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ,
நாட்டு வேங்கடா ஒத்திக்கோ ஒத்திக்கோ,
அண்ணாத்தை யாதுரார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
நாட்டு வேங்கடா ஒத்திக்கோ ஒத்திக்கோ,
காட்டோட மேயும் குறும்பாடு போட்டாதான் நமக்கு சாப்பாடு.
அதை காப்பாடு
சீருனா சீருவே கீருனா கீருவே அண்ணாத்தை யாதுரார் தென்னாட்டு வெங்கத.
ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
என்ன முறைக்க?
ஊருக்குள்ள என்ன பத்தி எத்துங்க மிக நல்ல புள்ள, சுத்தமலா வாழ்ந்து வந்தா கடுக்கையா ஏதுமில்ல, மாப்பிள்ளை நான் யோக்கியந்தான்,
நீங்க செஞ்ச பாக்கியந்தா,
மாப்பிள்ளை நீங்க ரொம்ப யோக்கியந்தான்.
இப்ப நீங்க செஞ்ச நல்ல பாக்கியந்தா.
யாருக்கு தெரியாம நான் தாய்க்கு போக மாட்டேன், நியாயத்தை மறைக்காம நான் உங்ககிட்ட கேட்டேன்.
இப்ப
என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச. மாமா பாலச்சந்திரன் மாமா, மாமோ ஆமா மாமா
ஓய் ஆமா, பொண்ணு கொடு, கொடு, கொடு. என்ன மாதிரி நோக்குற? என்ன இவ்வாறு உரசுறத?
அப்பா உத்தராஜ கோட்டையா டே. சரி சரி.
நமச்சிவாயா.
நமச்சிவாயவா சிவபெருமானா? அந்த ஆளுக்கே உடுக்கு தெரிக்குமே.
இங்கே டான்ஸாக நடிக்கும் அருமை அக்கா ராதா செல்வி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்துகிறோம்.
என்ன நொக்கா உன்னை போட்டு 2 அடி அடிக்கிறாங்க. நொக்கா தமிழை பிடிக்காத வார்த்தை அக்கா எனக்கு.
அது என்ன அரைடியே
டார்லிங் சொல்லு பாப்பா. சொல்லியா? உன் கொட்டையே சரியில்லை, நீ உத்தராட்ச கொட்டை மாட்டி இருக்கிற. சிவா நாம நாராயண என்ன போடுங்க போடியா.
அரட்டாத.
என்ன குண்டி இழைச்சிருக்கு. எனக்கு பொன்னாடை அடித்த அன்பு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் உங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் தெஞ்சியந்தல் பாலச்சந்திரன் அவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றி வணக்கம்.
பேச்சிலே ரொம்ப பெருச்சாலியான ஆள் யார் தெரியுமா?
யார் பெருச்சாலியா?
ஆம்பளை மட்டும்தான் அதிகமாக பேச மாட்டாங்க, பெண்களும் பேசுவாங்க. இந்த பேச்சிலேயே பேச்சாளர் யாருன்னா பர்வீன் சுல்தான்ட்டு ஒரு அம்மா இருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அம்மா ஒரு ஆசிரியர். அந்த அம்மா அருமையாக ஒரு வாசகம் சொல்லியிருக்காங்க. அது யாருக்கு? ஆண்களுக்கு. 4 மணிக்கு எந்திரிக்கிறவன் ஞானியா, 5 மணிக்கு எந்திரிக்கிறவன் நல்லவனா, 6 மணிக்கு எந்திரிக்கிறவன் சுமாரானவனா, 7 மணிக்கு எந்திரிக்கிறவன் எரும மாடான், 8 மணிக்கு எந்திரிக்கிறவன் காட்டெருமையா. எதுக்கு சொல்லியிருக்காங்க தெரியுமா? சுப முகூர்த்தத்தில் எந்திரிச்சு 5 மணிக்கெல்லாம் வயலில் போய் வேலை பார்க்கணும். அப்போ பார்த்தாங்க, இப்போ எவன் வேலை பார்க்குறேன்?
அதான் 5 மணி வேலை பார்க்குறாங்கல்ல.
வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டே திரியிறேன். 5 மணிக்கு இங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். அப்புறம் எங்கிட்டு வயலில் நஞ்ச புஞ்சையெல்லாம் விளையும். ஆண்டா கிறுக்கு புஞ்ச சொல்லு வாய துற.
அதனால சாதிக்கக்கூடியவர்கள் பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதே சாதனையாளர்கள் ஆண்கள் அதிகமா இருக்கிறாங்க. அப்ப ஆம்பளை பேசி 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 பெண்களோட உற்சாகத்தை ஊட்டுறாங்க. ஆம்பளையே இப்படி பேசும்போது நம்ம பேசினா என்ன, பெண்களே விழுத்திக்கங்க அப்படின்னு அந்த பர்வீன் சுல்தான் அம்மாவா அந்த அம்மா பெண்களுக்கு ஒரு உறுதி கூறிக்கிறாங்க.
துரத்தி விடுமா எப்படி?
அதனால எனக்கு வந்திருக்கிறாரு மிஸ்டர் தங்கராஜு, பாம்பு கடிச்சு விஷம் ஏறிடுச்சான். அந்த அம்மாவுக்கு வாயை வச்சு உறிஞ்சு அந்த விஷத்தை எடுத்துட்டானா.
உனக்கு அந்த மாதிரி தான் இப்போ கிட்ட போயிருமா அவன்கிட்ட?
இந்த தூமையை குடுக்கி சொல்லி இருக்கிறேன், விஷத்தை ஒரு பயலுக்கு பாம்பு கடிச்சிருச்சான். அவன் போய் சொன்னானா வாயை வச்சு உரிங்க. நான் அவன் வாயை வச்சு உறிஞ்சு விட்டாலும் அந்த குஞ்சு என்னத்துக்கு ஆகும்?
உங்களுக்கு
உனக்குங்கிறது
ஓ இதில் மூடிக்கிட்டு வாச்சு. 3 வருஷமா பிரசிடென்ட் எலெக்ஷனில் நிற்கிற, ஒத்த வருஷம் ஜெயிச்சது கிடையாதுமே. ஊரு பூரா வட்டி வாசிக்கு வாங்கி கடனாளியாக தான் இருக்கிறேன். என்ன எங்களுடைய ராசி எங்கள் சங்கத்தில் ஒரு கமிட்டி மெம்பராக இருக்கிறேன். இந்த வருஷமும் ஜெயிச்சிருவீங்களா? ஆமாம். எதுக்கு ஜெயிக்கிறதுக்கு யாரு காரணம்? உனக்கு ஊனா சுழியே நான் தான். இதில் மட்டும் நீ முழிச்சிட்டு போ, நீ இருக்க வேண்டிய இடமே வேற.
வழங்கு போல் போல்ண்டு.
அதனால நான் எப்படி பாடணும் அதே மாதிரி தெஞ்சியந்தல் பாலச்சந்திரர்கள் பாடி ஜெயிப்பார். பாடி ஜெயிச்சிட்டாருன்னா இந்த ஊர் கிராமத்து முன்னிலையில சொல்றேன், பாலச்சந்திரருக்கு நான் பொண்டாட்டி. கைதட்டுங்க. இப்போ
எத்தனாவது பொண்டாட்டியா வர போற? எத்தனாவது பொண்டாட்டியா?
45வது பொண்டாட்டியா வரேன்.
இப்போ 44 எங்கே இருக்கேன்?
எங்கிட்டு செத்தானே தெரியல. நான் தோத்துட்டேன்னா நீங்க 4 பேருக்கு புருஷன், நீங்கெல்லாம் புருஷனா இருக்கலாம். இந்த இருக்கேன் பாரு, கை பொண்டாட்டிக்கு கடன் சொல்றவன் 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
சேர்த்துக்க தலைய.
இதுல பேரு எசு ஓவன், ஒரு ஓவே சரியா போட தெரியல, எசு ஓவன்.
அப்ப எஸ் ஓவா
இவன் நாடகம் நான் மட்டும் பார்க்க 10 மணிக்கு உட்காந்துருக்க, அட்டி பக்க மக்க 6 மணிக்கு இட்டி மாதிரி விழுக. மற்ற நாடகம்னா அப்படித்தான். துண்டை வச்சு அப்படி மூடிட்டான்னா நாடகம் பிடிச்ச மாதிரி. ஓ ஏ உன் ரேஞ்செல்லாம் எனக்கு தெரியுமையா, நீ என்னென்ன செய்க பண்ணுவ அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் வந்திருக்க குரூப்பே உன்னை ஒரு குரூப் ஒரு இது பண்ணி வச்சுருக்குறோம். அதனால் போடுங்க. அதனால் ஏற்றுங்கப்பா. துறப்பாண்டி ஒரு மாதிரியாகவே பார்க்காத, ஆள் நல்லா பல பலன்னு இருக்கேன்ட்டு. சாமான் உள்ளே போணுச்சுன்னா வரத்துக்கு பல வருஷம் ஆகும். ஐயோ உலகம் தெரியாமல் ஏமாந்து போகிற, பவுடரை பார்த்தோன்னே ஏமாந்துடுற. கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில், கடலை கொள்ள ஓரத்தில் உட்காருங்க மாமா.
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா களைஞ்சோடனே
இந்த காடப்புறா கலைஞ்ச உடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
எனக்கு கலங்குதாடி என் மனசு, என் மனசு, என் மனசு.
என்ன வீக்கிரமா இருக்க தொண்டை என்னன்னு தெரியலையே.
இல்ல பூதியா இருக்கு.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்தில, நம்ம ஊரு சோழ கொள்ள ஓரத்தில
சோழ கொல்ல ஓரத்தில ராதா செல்வி ஓ சோழ கொல்ல ஓரத்தில
ராதா செல்வி சோழ கொள்ளனா இருக்கு. நான் என்ன செய்வேன், இந்த ஆளை என்ன பண்றது? அந்த ஜோடி புறா,
இந்த சோடி புறா,
அந்த ஜோடி பூரா ஓடி போக
இந்த சோடி புறா பிரிஞ்சு நிக்க
எனக்கு சோறுதையா எம்மனசு எம்மனசு எம்மனசு.
சோறு தாடி என் மனசு என் மனசு என் மனசு.
அண்ணா அவண்ணா அத்தை பொண்ண பரண்ணா
அண்ணா அவன் இந்த அத்தா பொண்ண பாருன்னு
ஏன்னா என்ன இவ கெடுப்பு பண்ண கலரண்ணா.
ஏன்னா ஐயா இவன் எலுமிச்சம்பழ கல்லறன்ன.
ஆனா அவண்ணா அத்தை பொண்ண பரண்ணா
ஏன்னா ஐயா எலுமிச்சம்பழ கல்லறன்ன.
ஏன்னா என்ன இவ எலுமிச்சம்பழ கலரண்ணா.
ஏன்னா ஐயா இவன் எலுமிச்சம்பழ கல்லறன்ன.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிக்குது.
ஐயா அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் எங்குது. இங்க வா.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல
கொண்ட மேல கொண்ட ஓட்டி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டி அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் எங்குது.
அம்மா கரை ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா.
அடிய கம்மங்கர ஓரத்தில் கண்ணத்தான் என்ன கண்டுக்காம போறதென்ன சொல்லத்தான்.
அடிக்கு அம்மா கரை ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்களே சின்னாத்தா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
ஒருத்தி மயிலாட வந்தாளா,
அத்தானை பார்க்க அசந்து போய் நின்றாளா.
அத்தான பார்த்து அதந்து போய் நின்னாளா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணு.